அடியே ராக்காயி, காலங்காத்தால எங்கடி போற?
எங்க போறமே தெரியுதா? வயலுக்குத்தான்.
ஏ ராக்காயி, போட்டு பாத்துருவோமா?
என்னத்த?
சண்டையத்தான்.
என்ன இவ சும்மா போறவட்ட சண்டைக்கு இழுக்கிறா? தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
தாய தண்ணி தெருவுல பார்த்தா புள்ளைய வீட்டுலயா போய் பார்க்கணும்?
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.
ஐந்தில் வளையாது ஐம்பதுலயா வளையும்?
வழியில போற நாயை மடியில விட்ட கதையால இருக்குது.
வழியில கோடாலிய காலில போட்டுக்கிட்டு குத்திதே கொடைன்னு சொன்ன கதையால இருக்குது.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையால இருக்குது.
தென்னை மரத்துல தேள் கடிச்சுனா பனை மரத்துல தறி கட்டின கதையால இருக்குது.
அறுக்க தெரியாதவ அரையில 1008 அரிவாளா.
ஆடத் தெரியாதவன் தெருக்கோணம்னு சொன்னானா.
குருடனுக்கு குருடனே வழிகாட்டுனா.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமா?
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுமா?
ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகருமா?
விளங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சா, வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையா?
நடக்க முடியாதவ சித்தப்பா வீட்டுல பொண்ணெடுத்த கதையால இருக்குது.
விடிய விடிய ராமாயணம் கேட்ட சீதைக்கு ராமன் சித்தப்பாவாம்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்குது.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமா கோயிலாம்.
கையில உத்திராட்ச பக்கத்துல கள்ள நோட்டா?
கட்டை நம்பினாலும் குட்டை நம்ப கூடாது.
ஏ, யார பாத்துடி குட்டைன்னு சொன்ன? ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி பேரை கெடுக்குமா?
ஏய், யார பாத்துடி பெருச்சாளின்னு சொன்ன? வாய் கொழுத்த வரப்புல, வாழைக்காய் கொண்டு தெருவுல.
எங்க ஆத்தா வாய் இருந்தா வர சொன்னா, இல்லாட்டி வந்தாரு சொன்னா.
ஆளில் அழகு வேலையில இலவு.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு ஏழு கட்டு விளக்கமாறாம்.
வெளியில வெள்ளி தட்டு, உள்ள செங்கல் கட்டு.
ஒய்யார கொண்டையில தாழம்பூவாம், உள்ள இருக்குதா ஈரம் பேனுமா.
முள்ள முள்ளால் தான் எடுக்கணும்.
ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும்.
ஊர்ல கல்யாணமா, மார்புல சந்தனமா?
இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாயிட கதையால இருக்குது.
ஓசியில கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பதம் பார்த்த கதையால இருக்குது.
ஓசியில பொண்ணு தந்தா எனக்கும் எங்க அப்பனும் என்ன கதை கேட்ட கதையால இருக்குது.
பணம் என்றால் பிணம் வாய் பிளக்குமா?
பணம் பாதாளம் வரையும் பாயுமா?
பந்திக்கு முந்து படைக்கு பிந்து.
ஊரு ஓடும் போது ஊரா ஓடு, நாடு ஓடும் போது நாடா ஓடு.
கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொழுத்தா வாழைத்தண்டா, மனுஷன் கொழுத்தா கீரை தண்டா.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
அப்பா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயுமா?
குறுகும் காலம் தலைவிதிப்படி அமையுமா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமா?
குந்தி தின்னால் குன்றும் வலியுமா?
இருந்து தின்னால் இமயமும் அழியுமா?
விளங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சாம், வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையாம்.
அடியே, அடியே, நீ ரொம்ப பேசுற. என்ன விளங்கா மூஞ்சின்னு சொன்ன? இப்ப சொல்லுடி, இதுக்கு கொடுமை கொடுமை கோவிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்குனு சிங்குன்னு ஆடிச்சாம்.
பேராசை பெரு நஷ்டமாம்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சாம்.
பிள்ளை பேருக்கு முன்னாடி பேர் வச்ச கதையால இருக்குது.
மாடு வாங்க முன்னாடி எங்க ஆத்தா வீட்டு நெய் கொண்டு போற சொன்ன கதையால இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம்னா உனக்கு ஒரு நியாயம் இருக்கு.
மாமியா உடிச்சா மண் சட்டியாம், மருமக உடிச்சா பொன் சட்டியாம்.
மகளை முட்ட முடியாம சுவரை முட்டிய கதையால இருக்குது.
கத்தார கிள்ளி வரவே போனாலாம், கத்தாழ முள்ளு கொத்தோட ஏறிச்சாம்.
நன்றி.